Welcome back to our channel Manakkar Aasiriyar. கனமழை எதிரொலி காரணமாக இன்று செவ்வாய்க்கிழமை இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான அப்டேட் பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இருபத்தாறு மாவட்டத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இருபத்தாறு மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் இப்போ பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் இந்த இருபத்தாறு மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு அறிவிச்சிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடுமுறை தொடர்பான அப்டேட் வந்து வரப்போகுது. தமிழ்நாட்டில் கனமழை எதிரொலி இருபத்தாறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி இன்று விடுமுறை. ஸோ எந்தெந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை விட போகிறாங்க, இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். சற்று முன் வெளியான மகிழ்ச்சியான செய்தி, இருபத்தாறு மாவட்டத்தில் நேற்று நைட்லேருந்து இப்போ வரைக்கும் கனமழை பெய்து கொண்டு வருகிறது. இருபத்தாறு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மழை பெய்து கொண்டிருக்கிறது. பெரம்பலூர், மயிலாடுதுறை, சிவகங்கை, தென்காசி, கரூர், கன்னியாகுமரி, திண்டுக்கல், கடலூர், கோயம்புத்தூர், விருதுநகர், திருவண்ணாமலை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், மதுரை, அரியலூர். ஸோ அதே மாதிரி தஞ்சாவூர், தேனி, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சி, திருநெல்வேலி, விழுப்புரம் ஆகிய இருபத்தாறு மாவட்டங்களில் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாவட்டத்துக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் இன்னும் சில மணி நேரத்தில் வந்து அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரெயின் ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் ரெயின் ரிலேட்டட் அப்டேட் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இருபத்தாறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க போகிறாங்க. ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் வருதோ அந்த டிஸ்ட்ரிக்டோட ரெயின் ஹாலிடே எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மழை இருக்கான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் டைம் ஆகும் லீவு ரிலேட்டடாக அப்டேட் வரதுக்கு. ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் நேற்றைய தினம் ஆலோசனை கட்டு நடத்தினாங்க. ஸோ எவ்வளோ நேரம் மணி எவ்வளோ மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை காலையில் இருக்கும், ஆறு மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா இந்த விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிட்டுறாங்க. ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுனாலும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ ஒரு ஒம்பது மணி இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிப்பாங்க, ஆஃப் டே மொத்தம் விடுமுறை கொடுக்கலாமா அப்படின்னு. ஸோ எதாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்டேட் வந்துடும். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். Thank you.